வணக்கம் உறவுகளே, welcome back to Meghuini channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, டீ போட தெரியாத பிகினர்ஸ்க்காக எப்படி டீ போடுறதுன்னு சொல்லித்தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஹெல்த்தியான டீலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு சுக்குமல்லி பவுடர் நான் வீட்டிலே அரைச்சி வச்சுருக்கேன். டீ போடுற பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் சுக்குமல்லி பவுடர் போட்டுட்டு ஒன்றரை ஸ்பூன் வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ கருப்பட்டியோ எது வேணால் சேர்த்துக்கலாம். எனக்கு ஒன்றரை ஸ்பூன் போதும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கிறலாம். இது வந்து ஒரு ஆளுக்குரிய சுக்குமல்லி டீ. இந்த டீ சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். ஆறு வயசு குழந்தைங்கள்லேருந்தே குடிக்கலாம். இது வயிறு செரிமானத்துக்கு, சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த டீ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஆளுக்கு தேவையான தண்ணி எடுத்துக்கிறேன். எந்த கப்பில் டீ குடிப்பீங்களோ அந்த கப்பில் ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிறலாம். அந்த தண்ணியை அந்த டீ பாத்திரத்தில் ஊற்றிக்கிறலாம். இன்னும் நான் அடுப்பில் வைக்கலை. தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சுக்கிறேன். கேஸை ஃபுல்லாக வச்சுக்கிறணும். இப்போ ஒரு கொதி வரட்டும். இப்போ டீ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்படி டீ பொங்கி வர்றப்ப அடுப்பை சிம்மில் வச்சுக்கிறலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு எங்கள் வீட்டில் துளசி செடி, ஓமம் செடி இருக்குது. நான் போய் அங்கேருந்து துளசி செடி பறிச்சுட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி நான் துளசி மட்டும் போட்டு குடிக்க போகிறேன். அந்த துளசியை கழுவி அதில் சேர்த்துக்கிறலாம். இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். டீ நல்லா கொதித்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது டீயை வடிகட்டிடலாம். சூடான சுக்குமல்லி டீ ரெடி ஆயிடுச்சு. இது வயிறு செரிமானம், எப்பேற்பட்ட செரிமான கோளாறுக்கும் இந்த டீ குடிச்சிங்கன்னா உடனே சரியாகும். இது வந்து எனக்கு சளி பிடிச்சிருக்கனால கொஞ்சோண்டு துளசி போட்டிருக்கேன். சளி பிடிக்காதவங்க துளசி சேர்க்காம வெறும் சுக்குமல்லி மட்டும் போட்டு குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா வெது வெதுப்பான சூடில் கொடுங்க, எப்பேற்பட்ட சளியும் இறங்கிரும். அடுத்து செகண்ட் டைப் டீ. அதுக்கு மூணு ஏலக்காய் உடச்சி சேர்த்துக்கிறேன். இது என்னோடய ஃபேவரட் டீ. இப்போது டீ தூள் ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இது ரெண்டு பேருக்கான டீ.
ரெண்டரை ஸ்பூன் டீ சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நாட்டு சக்கரை போட விருப்பம்னாலும் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறலாம். நான் சுகர் தான் போட்டிருக்கேன். ரெண்டரை ஸ்பூன் சுகர். இன்னும் நான் அடுப்பில் வைக்கலை. இப்போது டிக்காஷனுக்காக ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுப்பில் வச்சுக்கிறேன். கேஸ் ஃபுல்லாக இருக்கணும். இப்போது ஒரு த்ரீ மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். இப்போது டீ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது டிக்காஷன் பொங்கி வர்றப்ப கேஸை சிம்மில் வச்சுக்கிறேன். இது ரெண்டு பேருக்கு தேவையான அளவு டிக்காஷன். இப்போ எந்த கப்பில் டீ குடிப்பீங்களோ அதே கப்பில் ரெண்டரை கப்பு பால் சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி நான் பாக்கெட் பால் தான் சேர்த்துருக்கேன். பால் சேர்க்குற வரைக்கும் கேஸ் சிம்லேயே இருக்கட்டும். இப்போது பாக்கெட் பால் சேர்த்துருக்கனால ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது கேஸை ஃபுல்லாக வச்சுக்கிறேன். இப்போ பொங்கி வந்ததுக்கப்புறம் திரும்பவும் சிம்மில் வச்சுக்கிறேன். இப்போது ஏலக்காய் டீ ரெடி ஆயிடுச்சு. இது ரெண்டு பேருக்கு நான் போட்டிருக்கேன். இப்போது டீ வடிகட்டி வச்சு டீயை வடிகட்டிக்கலாம். டீ கொதிச்சுக்கிட்டு இருக்கப்பே ஏலக்காய் ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். ரெண்டு கப்லையும் ஊற்றிட்டு அந்த டீயை ஆற்றிக்கிறேன். டீ மேலே இருக்க முறை பார்த்தா தான் டீ குடிக்கவே ஒரு ஆசையாக இருக்கும். இந்த ஏலக்காய் டீ டீ கடையில் குடிக்கிற டீ மாதிரியே இருக்கும். இந்த இந்த ஏலக்காய் டீயை உங்கள் வீட்டிலேயே ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இஞ்சி டீ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு இது ரெண்டு பேருக்கான டீ. ரெண்டரை கப்பு பால் சேர்த்துக்கிறலாம். ரெண்டரை ஸ்பூன் டீ தூள் சேர்த்துக்கிறலாம். ரெண்டரை ஸ்பூன் ஜீனி போட்டுக்கிறலாம். உங்கள்கிட்ட நாட்டு சக்கரை இருந்தால் அது கூட சேர்த்துக்கிறலாம். இன்றைக்கி நான் ஜீனி தான் போட்டிருக்கேன். இந்த டீயை டைரெக்டாக அடுப்பில் வச்சே ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது ஜீனி சேர்த்தாச்சு. இஞ்சி டீ அப்படிங்கிறனால இஞ்சியை நல்லா தட்டிட்டு இதில் சேர்த்துக்கிறலாம். இந்த எல்லா ப்ராசஸும் முடிகிற வரைக்கும் கேஸ் ஸ்டவ் ஃபுல் ஸ்பீடில் தான் இருக்கணும்.
இப்போது இஞ்சி தட்டி சேர்த்துக்கிறேன். தோல் உரிச்சிட்டு தான் இஞ்சியை சேர்க்கணும். இப்போது டீ நல்லா கொதிச்சு வரட்டும். டீ பொங்கி வர்றப்ப அடுப்பை சிம்மில் வச்சுக்கிறலாம். சிம்மில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இஞ்சி டீ சூடாக ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு வடிகட்டி எடுத்து டீயை வடிகட்டிக்கிறேன். இது ரெண்டு பேருக்கான டீ, அதனால் ரெண்டு டம்ளரில் ஊற்றிக்கிறேன். இந்த டீ எங்கள் அம்மாவோட ஃபேவரட் டீ. இந்த டீயை அல்சர் இருக்கவங்க யாரும் குடிக்க வேணாம். ஏற்கனவே வயிற்றுல புண்ணு இருக்கும். இந்த டீ குடிக்கிறப்ப இன்னும் புண்ணு ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இஞ்சி டீ அல்சர் இருக்கவங்க யாரும் குடிக்க வேணாம். இப்போது சூப்பரான இஞ்சி டீ ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோவில் மூணு டிஃப்ரெண்ட் tea ரெசிபி பார்த்தோம். இதில் உங்கள் ஃபேவரட் எதுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் எனக்கு ரொம்ப முக்கியம். என்னை ரொம்ப மோட்டிவேட் பண்ணும். Thank you.